வெளியே வேற ஒரே மழை இடி. இந்த யோகி வேற வெளியே போனவன் சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கானோ தெரியல.
கிளி ஜோசியம், கிளி ஜோசியம், கிளி ஜோசியம், கிளி ஜோசியம், கிளி ஜோசியம் பாக்குறீங்களாப்பா? கிளி ஜோசியக்காரன்னா இங்க வாங்கண்ணா, நாங்க பாக்குறோம்.
கிளி ஜோசியம் பார்க்க எவ்வளோங்கண்ணா காசு? கிளி கரெக்டாக சொல்லுமாங்கண்ணா? சொல்கிறதெல்லாம் பலிக்குமா?
அதுல என்னப்பா உங்களுக்கு சந்தேகம்? கிளி சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் முத்து முத்தா பலிக்கும். நீங்க வேணா பாருங்களேன்.
என்னடா ஜோலா பையிலேருந்து அண்ணா ஏதோ எடுத்து வச்சிட்டு இருக்காரு.
சானியா சானியா, நீ இப்பதான் கிளி ஜோசியம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறியா? கிளி வந்து இதுல இருந்து ஏதாவது ஒரு கார்டு எடுத்தாதான் அதை வச்சு நமக்கு ஏதாவது ஒரு பலன் சொல்லி சொல்ற அண்ணன்.
ஓ அப்படியா, இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அண்ணா அண்ணா பார்த்து கிளி பறந்து போயிட போகுது.
யாருக்கு தம்பி பார்க்கணும்? உன் பேர் என்ன, உன் வயசு என்ன? அண்ணா என்னோட பேரு யோகி, என்னோட வயசு வந்து பதிமூணு. பச்சைக்கிளி தம்பிக்கு ஒரு நல்ல சீட்டை எடுத்து போடு. லேட் பண்ணாதம்மா, கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து போடு பச்சைக்கிளி. பச்சைக்கிளி உங்களுக்கான சீட்டை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருச்சு தம்பி. இப்ப அந்த சீட்ல என்ன வந்திருக்குதோ அது உனக்கு அப்படியே பலிக்கும். இப்ப அந்த சீட்டை எடுத்து பார்த்தா ஏய் உனக்கு பெரிய புதையல் கிடைக்க போகுது, ஒரு நல்ல பரிசு பொருள் கிடைக்க போகுது. என்னன்னு தெரியல, உன் ராசி நேரமும் உனக்கு இனிமே கோடி கோடியா கொட்ட போகுது. வாழ்க்கையில இனிமே உனக்கு அதிர்ஷ்டம் தான் தம்பி. டேய் யோகி, எது கிடைச்சாலும் எனக்கு பாதிடாதுல. சரி தம்பி, நான் போயிட்டு வரேன். நம்ம பச்சைக்கிளி சொல்றது எதுவுமே பலிக்காம இருக்காது, எல்லாமே உன் வாழ்க்கையில கை கூட போகுது. இனிமே நீ அதிர்ஷ்டசாலி தான்.
யோகிக்கு பிடிக்குமேனு அம்மா கத்திரிக்காய் கேரட் பொரியல் வேற செஞ்சிட்டு இருக்காங்க. இவன் வேற இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியல. அம்மா வேற அதே கவலையா இருக்காங்க. அது மட்டுமா, நாளைக்கு வேற மேக்ஸ் எக்ஸாம், என்னதான் பண்ண போறானோ தெரியல. ஏற்கனவே இவனுக்கு மேக்ஸ் வராது.
அம்மா நான் வந்துட்டேன்.
ஏய், எங்கடா போன இவ்வளோ நேரம்? காணு காணுன்னு தேடிட்டு இருக்கேன். சைக்கிள் அங்கேயே நிறுத்திட்டு வா, உடனே வீட்டுக்குள்ளார வரைக்கும் சைக்கிளை ஓட்டிட்டு வருவ, சேத்துல எல்லாம் ஓட்டிட்டு.
அதெல்லாம் இருக்கட்டுமா, இப்ப என்ன சாப்பாடு? கத்திரிக்காய் கேரட்டா? எனக்கு இது பிடிக்கும் தான். டெய்லி இதை தான் செய்வியா? பிரியாணி எல்லாம் செய்ய மாட்டியா?
பிடிக்குமேனு கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருந்தா வந்தது லேட்டு, இதில் வேற வியாக்கியானம் பேசிட்டு இருக்கிறியா? நீ சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிடலன்னா போய் அப்படியே தூங்கு. தலை எழுத்துறா எனக்கு. இந்த பொண்ணுங்களாம் எவ்வளோ அமைதியாக உட்காந்து நாளைக்கு எக்ஸாம் சொல்லி படிச்சுட்டு இருக்காங்க. நீ ஊர் சுற்றிட்டு வந்துட்டு சாப்பாடு என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற. போய் ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு.
அம்மாக்கு இதே வேலையதான். சரி என்னமோ அம்மா கத்திட்டு போறாங்க, நம்ம எடுத்து பழம் சாப்பிடலாம். இன்னும் ஒரே நாள்ல நம்ம கோடீஸ்வரன் ஆக போறோம். இந்த படிச்சு நம்ம எக்ஸாம் எழுதிதான் கோடீஸ்வரன் ஆகணுமா?
என்னடா யோகி ஏதோ கோடீஸ்வரன் ஆகிறேன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு பேசிக்கிட்டு வர? எக்ஸாம் நாளைக்கு மேக்ஸை வச்சுட்டு இன்னும் படிக்காம தெரியற. சீக்கிரம் ஏடு, இல்லைன்னா போய் நாளைக்கு மேக்ஸ் மிஸ் கிட்ட நல்லா அடி வாங்க போறேன்.
என்னை பத்தி நீ கவலைப்படாத மீனு, நீ போய் படி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கோடீஸ்வரனாக போறேன்.
என்னடா யோகி உளறிக்கிட்டு இருக்க?
நான் உளறல, உண்மையதான் சொல்றேன். மீனு அண்ட் குஷிக்கு ரெண்டு பேத்துக்குமே சொல்றேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கோடீஸ்வரனாக போறேன்.
கன்ஃபார்மா இவனுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிக்கிச்சு.
நான் சொல்றதை கேளுங்க. இன்னைக்கு கிளி ஜோசியம் பார்த்தோம், எனக்கு பெரிய புதையல் கிடைக்க போகுது, பரிசு கிடைக்க போகுதுன்னு சொல்லி அவர் சொன்னாரு.
இதெல்லாம் நம்பாதடா, எல்லாமே பொய்.
பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே பெல் சவுண்ட் கேட்டுருச்சு. டேய் அங்க பாரு, நான் சொன்ன மாதிரியே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வந்திருக்கு. நான் இந்த கிஃப்ட் தான் நான் சொன்னேன். இது மூலமா எனக்கு கிடைச்ச புதையல வச்சு நான் கோடீஸ்வரனாக போறேன்.
ஏய் அது எதையும் தொடாதடா, அதுக்குள்ளார பாம் ஏதாவது இருக்க போகுது, வெடிச்சிட போகுதுடா. டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அந்த ஜோசியக்காரர் தான் சொன்னாரு உனக்கு தானா மணி அடிச்சு கிஃப்ட் வரும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கிஃப்ட் வந்திருக்குது. நீங்க பேசாம இருங்க, நான் போய் தோட்டத்துல ஓபன் பண்ணி பாக்குறேன். இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாக்ஸ். இதுக்குள்ளார ஃபுல்லா தங்கம் வைரம் வைடூரியன் இருக்க போகுது.
அட என்னடா இது, உள்ளார வெறும் இலையா இருக்கு. அப்பவே சொன்னேன் நல்லா ஏமாந்து போனியா, இது சரியான உருட்டுடா. எப்படியோ பாம் எதுவும் இல்லாம வெறும் இலையா போச்சு.
இரு, இந்த இலையை கொட்டி பாக்குறேன். ஒருவேளை இந்த இலை ஏதாவது காஸ்ட்லியான இலையா இருக்க போகுது. இதை வித்தா இது காசு கிடைக்குமா என்னமோ. இரு எடுத்து மூந்து பாக்குறேன். ஐயோ என்ன ஸ்மெல், தாங்கவே முடியல. பயங்கரமான ஸ்மெல்லா இருக்கே.
அமைதியா இருடா, ஏதாவது விஷமா இருக்க போகுது.
ஹச் ஹச். இந்த அந்த இலையை நீ மூந்து பாரு, எதுனாலும் எனக்கும் பாதி வேணும்னு சொல்லி கேட்டல்ல. ஹச் ஹச் ஹச்.
ஐயோ என்ன இப்படி தும்புறாங்க, வா குஷி தப்பிச்சு ஓடிடலாம். நீங்களும் வந்துருங்கடா, ஓடிடலாம்.
ஐயோ புதையல் கிடைக்கும்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டேனே. ஹச், என்னடா என்னையும் சேர்த்து கோர்த்து விட்டுட்ட. ஹச் ஹச். நல்லா மாட்டிக்கிட்டோம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹச்.